ஓம் சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. சுவாமி சரணம் சொன்னோம், ஐயப்பா சரணம் சொன்னோம். தூரம் அதிகமில்லை, அதோ ஐயப்பன் எல்லை. சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி டான் தமிழ்ஒளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இந்த புதவாரம் என்கின்ற புதன்கிழமை இன்று விநாயகப் பெருமானை வேண்டி வழிபாடு செய்கின்ற சதுர்த்தி விரதம். விநாயகர் ஆலயங்களிலே நடைபெறுகின்ற விசேஷமான பூஜைகள் வழிபாடுகளில் நாம் கலந்து இறையருளை எல்லாம் பூர்ணமாக பெறுகின்ற வகையிலே இந்த சதுர்த்தி விரத அனுஷ்டானத்திலே உள்ளவர்கள் இவ்வாறு விரதங்களிலே விரதத்தை கடைப்பிடித்து பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு இறையருளையெல்லாம் பூர்ணமாக பெறுவதோடு சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற நாற்பத்தி நான்காவது ஆண்டு மகர ஜோதி பெருவிழா இன்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் நவோத்தர சகஸ்ர மகா சங்காபிஷேகம் ஆயிரத்தி ஒன்பது சங்குகளாலே சுவாமி ஐயப்பனுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்று விசேஷ ஐயப்பன் பஜனை, பதினெட்டாம் படி பூஜை, மலையாள பூஜை, அன்னதான பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகின்ற சிறப்போடு கூடிய சபரிமலை சாஸ்தாபுரத்தின் ஏற்பாட்டிலே கொழும்பு பதிமூன்று விவேகானந்தா மேட்டில் அமைந்துள்ள கமலா மோடி மண்டபத்தில் இந்த பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த பூஜைகளிலும் கலந்து இறையருளை பெறுவதோடு வருகின்ற நாட்களிலும் சிறப்பான பூஜைகள், மலையாள பூஜைகள், அதே போல் சுவாமி ஐயப்பனுடைய பால் காவடி பெருவிழா, தீச்சட்டி உற்சவம், தீபஜோதி பெருவிழா என்கின்ற பல சிறப்புகளோடு கூடியதாக இந்த ஐயப்பனுடைய மகர ஜோதி பெருவிழா தொடர்ச்சியாக நடைபெற்று வரும். நாளைய தினம் வியாழக்கிழமை ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தளம் மாவட்டம் முந்தல் கருங்காலிச்சோலை ஸ்ரீ கல்யாண முருகன் தேவஸ்தானத்திலே பரிவாரமூர்த்தியாகிய ஸ்ரீ ஐயனார் சபரிமலை ஐயப்ப சுவாமி பதினெட்டாம் படிகளோடு கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய கும்பாபிஷேகத்திற்கான பூர்வாங்க கிரியைகள் ஆரம்பம். ஆறாம் திகதி வெள்ளிக்கிழமை ஐயப்ப சுவாமியினுடைய இந்த கருங்காலிச்சோலை கல்யாண முருகன் ஆலயத்திலே பதினெட்டு படைகள் கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய கும்பாபிஷேகத்திலே பஞ்சகுண்ட மகா யாக ஆரம்பம் நடைபெற்று ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் பின்னேரம் நாலு மணி வரையிலே தைலாபியங்கம் எண்ணெய் காப்பும். எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு பன்னிரெண்டு நிமிஷம் வரை உள்ள சுப முகூர்த்தத்திலே மகா கும்பாபிஷேகம். இவ்வாறான சிறப்பு வழிபாடுகள் நாமும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ டான் தமிழ்ஒளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாகாம் சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி சந்து. சுபம்.